ஹாய்ங்க, நான் தான் அமராவதி, செம்மொழி சாரீஸ்ல இருந்து. இன்னைக்கு என்ன சாரீஸ் பார்க்க போறோம்? ஒயிட் கலர்ல சில்வர் டிஜிட்டல் காட்டன் பார்க்க போறோம். நிறைய பேர் ஒயிட் பேஸ்ல கொண்டு வர சொல்லி கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக சாரீ கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. ஒயிட் கலர்ல பிளாக் கலர்ல பார்டருங்க. பிளாக் கலர்ல பார்டர் வந்துருது. டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா சும்மா கோடு கோடா கிரைன்ஸ் மாதிரி வந்திருக்கு. இது ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குரூப்பில் அப்லோட் பண்ணுவாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 499 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துருங்க. ப்ளவுஸ் என்னடா அது? இதான் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது வந்து பல்லு பார்ட்டு, இது வந்து பல்லு பார்ட். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கிரைன்ஸ் இருக்க மாதிரி, சாரியில் என்ன டிசைன் இருக்கோ அது ஆப்போசிட்டாக ப்ளவுஸ் வந்துடும். தெரியுதாடா ப்ளவுஸு? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. காட்டன் சாரி தான். நல்லா வேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக நல்லா சூப்பராக இருக்குங்க. ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் அயன் பண்ண வேண்டியதில் ட்ரை பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ட்ரை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒயிட் பேஸில் இன்னைக்கு பார்க்க போகிற சாரீஸ் எல்லாமே ஒயிட் பேஸில். நிறைய பேர் ஒயிட் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் ஒயிட் கொண்டு வந்திருக்கோம். ஃபுல்லாகவே ஒயிட் கொண்டு வந்திருக்கோம். புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்த சாரி அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டான்சிங் டால் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, செம்மையா இருக்குங்க கலெக்ஷன். டிசைனுமே சூப்பராக இருக்கு. 499 ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதோட பிளவுஸ், இதோட பிளவுஸ் பார்ட். இதோட முந்தி பார்ட். தெரியுதாப்பா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட சாரீ குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அது சாரீ ஃபோட்டோஸ் அதில் போட்டுருவோம். நீங்கள் எந்த வீடியோஸ் பார்த்து ஜாயின் பண்ணுறீங்கன்னு தெரியல, வீடியோ ஷேர் பண்ணி கேட்டிங்கனாலும் உங்களுக்கு என்ன சாரீ வேணுமோ அதை நாங்கள் ஷோ அதில் உங்களுக்கு வீடியோ ஃபோட்டோ ஷேர் பண்ணிடுவோம். அடுத்த சாரியுமே அதே சாரியோட அதுலேயே ரெண்டு சாரி வந்திருக்கு போல இருக்கு. அடுத்த சாரி White with light baby pink கலந்த மாதிரி வருது. சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா பல்லு பார்ட்டு தான், சாரிக்கு பல்லு பார்ட்டு தான். சாரியோட ப்ளவுஸு தான். அடுத்த சாரி 499 ஃப்ரீ ஷிப்பிங். சாரியோட ப்ளவுஸு தான். சாரியோட ப்ளவுஸ் பார்ட், சாரியோட முந்தி பார்ட். ஆன்லைன் பேமெண்ட் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக கிடையாது. அடுத்த சாரி ஒயிட் வித் நல்ல சி ப்ளூ காம்பினேஷன். இதோட ப்ளவுஸ் பார்ட், இதோட ப்ளவுஸ் பார்ட்டு தான். இதோட முந்தி பார்ட். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர், ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி சாரி புக் பண்ணிக்கலாம். சாரி 499, 499 ரூபா தான், ஃப்ரீ ஷிப்பிங் தான். எங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கனாலும் அனுப்புகிற செலவு ஃப்ரீ தான். சீக்கிரமாக வாங்க, ஆர்டர் போட்டுக்கோங்க. டைம் பாஸ் என்கொயரி பண்ணாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் போட்டுக்கோங்க. குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில், வேணுங்கிறவங்க வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த குரூப் லிங்க்கை வந்து, இந்த சேனல் லிங்க்கை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரி கலெக்ஷன் கொண்டு வரலாம்னு சொன்னீங்கன்னா கொண்டு வருவோம். சரிங்களா? ஓகேப்பா, பாய்.